மக்களவைத் தேர்தலில் அதிமுக தனித்து போட்டி ஏன் என்பது குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியிருக்கிறார். அவர் என்ன அப்படி கூறியிருக்கிறார் என்பது பற்றி நமது கடையர் டிவியில் பார்க்கலாம். அதாவது சேலத்தில் மாநிலங்களின் உரிமைகள் பறிக்கப்படும் காரணத்தினால் அதிமுக தனித்து போட்டியிடுகிறது என்றும் மக்களுக்கு சேவை செய்யும் இந்த இயக்கத்தை அழிப்போம் என கூறுபவர்களின் கனவு பலிக்காது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதாவது சேலம் சூரமங்கலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி இல்லத்தில் இன்று 17 காலை செய்தியாளர்கள் சந்திப்பில் பேட்டியளித்தார். அப்போது நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் அதிமுக முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்களின் தேவைகளை மத்திய அரசிடம் பெற்ற நன்மை கிடைக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை அதிமுக தேர்தல் அறிக்கையில் தெரிவித்திருக்கிறோம். திமுக தேர்தல் அறிக்கையில் 520 அறிவிப்புகள் கூறப்பட்டது. ஆனால் அவை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. அறிவிப்புகள் குறைவான அளவே நிறைவேற்றப்பட்டுள்ளன. ஆனால் முதல்வர் திமுக கழகத்தின் சார்பாக 2021 சட்டமன்ற தேர்தலில் அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டது முழுவதும் நிறைவேற்றப்பட்டுள்ளது என பச்சை பொய் சொல்லி கூறி வருகிறார். போதைப்பொருள் நடமாட்டம், வேலையில்லா திண்டாட்டம், மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு என்று பல பிரச்சனைகள் தமிழகத்தில் நிலவி வருகிறது. இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்த தவறியது திமுக அரசு. மத்திய அரசு 2019 அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையை முழுமையாக நிறைவேற்றவில்லை. மாநில அரசு தேர்தல் அறிக்கையில் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் விலை குறைப்போம் என தெரிவித்திருந்தது. ஆனால் அவர்களுக்கு இதுவரை குறைக்கவில்லை. அரிசி விலை கிலோ ரூபாய் 18 உயர்ந்திருக்கிறது. இதுபோல் பல்வேறு பொருட்களின் விலைவாசி உயர்ந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். காவிரி நதிநீர் பிரச்சனையில் ஒவ்வொரு ஆண்டும் கர்நாடக அரசு மாதம் மாதம் திறக்கப்படும் தண்ணீரில் காவிரியில் திறந்துவிடப்பட வேண்டும். ஆனால் இந்த ஆண்டு காவிரியில் தண்ணீர் திறந்துவிடப்படவில்லை. இதனால் காவிரி டெல்டா விவசாயிகள் பெரும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். மேகதாட்டு அணை கட்டியே தீர்வோம் என கர்நாடக அரசு கூறி வருகிறது. இரண்டு கட்சிகளுக்கு மேகதாதுட்டில் அணை கட்டுவோம் என கூறி வருகிறது. இன்றைய திமுக அரசு மேகதாது அணை கட்டுவது குறித்து கர்நாடகத்தில் ஆளும் காங்கிரஸ் அரசுக்கு எதிராக ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை. காவிரியில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட திறந்துவிட மாட்டோம் என கூறிய ஆவண பேச்சை வன்மையாக கண்டிக்கிறோம். இதற்கு கூட முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவிக்கவில்லை. கூட்டணியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிடும் என கருதி தமிழக மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும் என கருதாமல் முதல்வர் இருந்து வருகிறார். இதுவும் கண்டனத்துக்குரியதாகும். முதல் முறையாக வாக்காளர்கள், மாணவர்கள், பெண்கள் தேர்தல் அன்று வாக்குச்சாவடிக்கு வந்து அவர்களின் ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும். இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் முதல் வாக்களிக்கும் வாக்காளர்கள் அனைவருக்கும் அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். சிலர் பொய்யான கருத்து திணிப்பை வெளியிட்டு இருக்கிறார்கள். அதை நாம் பொருட்படுத்த வேண்டியதில்லை. கழக நிர்வாகிகள், தோழர்கள் சுறுசுறுப்பாக பணியாற்றி வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் கிடைக்க பாடுபட வேண்டும். தமிழகம், பாண்டிச்சேரி 40இலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். தேர்தல் பத்திரம் வெளியிட்டு உள்ளார்கள். பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரசும் அதிகமாக நிதி பெற்றிருக்கிறார்கள். திமுகவும் தேர்தல் பத்திரம் பெற்றிருக்கிறது. மீனவர்கள் பாதிக்கப்படும் போது அவர்கள் மீட்டெடுக்க வேண்டும்.
மாநிலங்களின் உரிமைகள் பறிக்கப்படும் காரணத்தினால் அதிமுக தனித்து போட்டியிடுகிறது. பிரதமர் அடிக்கடி தமிழகத்துக்கு வந்து சென்றுள்ளார். இதுபோல மத்திய அமைச்சர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். இதற்கு முன்பு அமைச்சர்கள் தமிழகத்துக்கு வந்து ஏதாவது திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கலாம். வாக்குகளை வைத்து மட்டும் தமிழகத்துக்கு வந்து செல்கிறார்கள். இதனால் எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. மத்தியில் யார் ஆட்சி இருந்தாலும் அவர்கள் ஆளும் மாநிலங்களுக்கு மட்டும் அதிக நிதி ஒதுக்குகிறார்கள். மற்ற மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குவது இல்லை. மாநில அரசு மின்தடை ஏற்படாமல் அரசு பாதுகாத்து கொள்ள வேண்டும், பார்த்து கொள்ள வேண்டும். திமுக அரசு எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருவதோ அப்போதெல்லாம் மின்தடை ஏற்படுகிறது. அதிமுக 30 ஆண்டுகாலம் ஆட்சி செய்தது. அதிமுக ஆட்சியில்தான் பல்வேறு துறைகள் வளர்ச்சியடைந்திருக்கிறது. அதிகமான தேசிய விருதுகளும் பெற்று ஏழைகளுக்கு ஏராளமான திட்டங்களை நேரடியாக சென்றது. மக்களுக்கு சேவை செய்யும் இந்த இயக்கத்தை அழிப்போம் என கூறுபவர்களின் கனவு பலிக்காது. எங்களுக்கு கொள்கைக்கு ஒத்த கட்சிகள் எங்களது கூட்டணி இருக்கிறது. இந்த தேர்தலில் அமோக வெற்றி பெறுவோம். நாடாளுமன்றத்தில் நமது பிரச்சனைகளை கூற வேண்டும் என்பதனால் தனித்து நிற்க வேண்டும். சுதந்திரமாக நாடாளுமன்றத்தில் பேசி உரிமைகளை திட்டங்களை நிறைவேற்ற சொல்லலாம் என்றார் எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.